ஏய் மாஸ்டர், ஏன் சரியா தண்ணி குடிக்க மாட்டேன்ற? உன் நாக்கு காஞ்சி போய் வாய் செம்ம கப்ப அடிக்குது. கொஞ்சம் தண்ணி குடிச்சுதான் தொலைய. டேய் ஹார்ட், எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் பிளட் அனுப்புடா. என்னால எதுலயும் சரியா ஃபோக்கஸ் பண்ணவே முடியலடா, மண்டை காயுதுடா. ஆமா, தண்ணி மட்டும் சரியா குடிக்கவே மாட்டாலாம், பிளட் மட்டும் ஃப்ரெஷ்ஷா வேணுமா, ஃப்ரெஷ்ஷா. டேய் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். பாஸ், தண்ணி சரியா குடிக்காம பிளட் தக்காளி சட்னி மாதிரி திக்காயிடுச்சு பாஸ். பம்ப் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? 4 பிரேக்கப் பண்ண மாதிரி வலிக்குது பாஸ். ஐயோ, என்னடா இவ்வளவு பெரிய டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு. நான் இப்ப லிவருக்கு அர்ஜென்ட்டா ஆக்சிஜன் எடுத்துட்டு போகணுமேடா. ஹலோ ப்ரோ, நாங்க கூட தான் பிரெயினுக்கு ஆக்சிஜன் எடுத்துட்டு போனோம். மாஸ்டர் சரியா தண்ணி குடிக்காததால தான் எங்க டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு. ஏதாச்சும் பெருசா ப்ராப்ளம் ஆனதா திருந்துவாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இந்த பட்டெக்ஸ்க்கு எப்படி போகணும் கொஞ்சம் வழி சொல்றீங்களா? ஐயோ, என் க்ளோ என் ஷைன் எல்லாமே போச்சு. மாஸ்டருக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலையா? யார் என்ன பாப்பா லவ் பண்ணுவா? ஏய், லவ்க்கு அழகெல்லாம் முக்கியம் இல்ல, கேரக்டர் தான் முக்கியம். வந்துட்டா மேக்கப் மூஞ்சி. ஏ பூமரு, இப்பதான் தெரியுது மாஸ்டருக்கு எதுக்கு பிரேக்கப் ஆச்சுன்னு. ட்ரூ லவ் எல்லாம் 80ஸ்லயே செத்து போச்சு. அதுவும் இல்லாம அழகுக்கு இல்லனால மூஞ்சில சீக்கிரம் சுருக்கம் வந்து பாட்டி மாதிரி ஆயிடுவான்னு பயமா இருக்கு. ஏய் மாஸ்டர், உன் பாடியில இருந்து நான் வேஸ்ட்லாம் வெளியே அனுப்பணுமா வேணாமா? என்னால ஃபில்டர் பண்ணவே முடியல, வலிக்குது. நான் என்ன மாசா குடிக்க சொன்னா, லிம்கா குடிக்க சொன்னா? தினமும் 8 கிளாஸ் தண்ணி தானே குடிக்க சொன்னேன். ஐயோ ஐயோ, கிட்னி ஸ்டோன் வந்துச்சு, போச்சே போச்சு. டேய் கிட்னி என்னடா ஆச்சு? எப்படா கிட்னி ஸ்டோன் வந்துச்சு? ஏய், நம்ம ஊர்ல அடிக்கிற வெயிலுக்கும் மாஸ்டர் சாப்பிடுற உப்புக்கும் கிட்னி ஸ்டோன் வராம என்ன வரும்? ஐயோ, கிட்னி ஸ்டோன் மரண வலி வலிக்கும் மேடம். மாஸ்டர் தாங்க மாட்டல, தண்ணி குடிக்காம தப்பு பண்ணிட்டேன்டா.